எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இப்போ செய்ய போகிற டிஷ் வந்து சூற மீனில் ஒரு டிஷ் செய்யலாங்க. அது எப்படி செய்கிறான்னு பார்க்கலாங்க. இந்த சூற மீனை முதல் வேக வச்சுக்கணுங்க. லைட்டாக வேக வச்சுக்கணும். சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். பொரிச்சிருப்பீங்க, குழம்பு வச்சுருப்பீங்க. நான் கூட ஒரு வீடியோ குழம்பு வீடியோ போட்டிருக்கிறேன். ஆனால் இந்த இந்த செய்முறையில் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. பாருங்க, ஈரல் பார்த்தீங்களா, நம்ம கோழி ஈரல் ஆட்டு ஈரல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி தாங்க இந்த மீனுக்கு. இந்த முள்ளை எடுத்துக்கிடணுங்க. முள்ளை எடுத்துகிட்டு நான் வேக வச்சுட்டு முள்ளை நடுமுள்ளை எடுத்துட்டு உதுத்து, உதுக்க வேண்டாம்னா ஓரளவு பீஸ் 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 பீஸாமல் எடுத்து அதை எப்படி பண்ணலான்னு நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. ஃபஸ்ட்டு வேக வச்சுக்கலாம். பார்த்தீங்களா? ஆ சரி, வேக வைக்கலாங்க. எடுத்து வேக வச்சுக்கலாம். சட்டி ரெடி ஆயிடுச்சுங்க. தள்ளிப்போ கொஞ்சம் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி துண்டு துண்டு துண்டாமல் நான் பிச்சால வந்துடுங்க. முள்ளெல்லாம் எடுத்தாச்சு. முள்ளெல்லாம் எடுத்துருங்க. முள் இருந்தால் எடுத்துட்டு இந்த மாதிரி துண்டு துண்டாக போட்டு வச்சுக்கோங்க. அடுத்து ஆயில் ஊற்றிக்கலாங்க. கடுகு போட்டுக்கலாங்க. பூண்டு பாருங்கள், பொடிசாக வெட்டியிருக்கிறேன். பூண்டு போட்டு போட்டுக்கோங்க. அடுத்து மிளகா பொடி போடுவோங்க, ஆனால் மிளகா கம்மியாக போட்டுக்கோங்க. அடுத்து சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் டேஸ்ட்டாக இருக்கும், கொஞ்சம் நிறையா எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க, கூட கொஞ்சம் எடுத்துக்கலாம். ஆல்ரெடி மீனில் உப்பாக தாங்க இருக்கும். கடல் மீன் உப்பாக தான் இருக்கும். கழுவும் போது உப்பு போட்டிருப்போம். கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. இது உப்பு போட்டோன்னா சீக்கிரம் வணங்குங்க. உப்பு கொஞ்சம் பார்த்து போட்டுக்கலாம்.
சூப்பராக வணங்கிடுச்சு பார்த்தீங்களா? தக்காளி போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு தக்காளி, பெரிய தக்காளி இருந்தால் ரெண்டு தக்காளி, சின்ன தக்காளி இருந்தால் ஒரு மூணு தக்காளி. கொஞ்சம் மஞ்சள் தூளுங்க. தண்ணி ஊற்ற வேண்டாங்க. தண்ணி ஊற்றாமலே பண்ணால் டேஸ்ட்டாக இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் வணங்கட்டும் நல்லா. மசாலா சேர்த்துக்கோங்க. மசாலா மீன் மசாலா தாங்க, மீனுக்கு போடுறது மசாலா தான். குழம்பு தூள் குழம்புக்கு கொஞ்சம் பொரிக்கிற மசாலா ரெண்டு கலப்படம் பண்ணி வச்சுருக்கிறேன். ஆல்ரெடி மிளகா போட்டுருக்குறோம். அடுத்து போட்டுக்கலாங்க. முள்ளெல்லாம் எடுத்து வேக வச்சு வச்சுருக்குறேங்க. இது போட்டுக்கலாம். இந்த மீன் உடையாதுங்க, நல்லா இருக்குங்க. உடையில பார்த்துக்கலாம், சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். எப்போ பார்த்தாலும் பொரித்தது குழம்பு வச்சது அப்படியே சாப்பிட சாப்பிட்றதுக்கு போர் அடிச்சுட்டா இந்த மாதிரி பண்ணிக்கலாம். நாங்கள் ட்ரை பண்ணியிருக்கிறோம், நல்லாயிருக்கும். உப்பு, காரம், மசாலா, பூண்டு, அந்த மிளகாய் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களே சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் சொல்லுவீங்க, இப்படி செய்யலாமா, சூப்பராக இருக்குதே. கொத்தமல்லி தழை இறக்க போகும்போது போட்டுக்கோங்க. கூட கொஞ்சம் போட்டாலும் கூட நல்லா தாங்க இருக்கும். போட்டுட்டு அப்படியே இறக்கிட வேண்டியதாங்க. சூற மீன் மசாலா ரெடிங்க.
அவ்வளோதாங்க. பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது, சிம்பிளாக இருக்குது. செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் சொல்கிறீங்க. தட்டுக்கு மாற்றிக்கலாங்க. சூற மீன் மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். அனைவரும் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். சரிங்களா? பாருங்கள், சூப்பராக இருக்குதுங்க. நீங்களே பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ட்ரை பண்ணுறீங்க. எல்லோரும் ட்ரை பண்ணணும்னு சொல்லி தாங்க நான் வீடியோ போடுறேன். வித்தியாசமாக இருக்குதுங்க. அந்த பூண்டு வாசம், மிளகா வாசம் சூப்பராக இருக்குது, வித்தியாசமாக இருக்குது. புதுசாக புது விதமாக சாப்பிட்ட மாதிரி இருக்குதுங்க. எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து இன்னொரு சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.